நண்பர்களை, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம SSK இருக்கார்ல, அவரோட சதி வலையில் நம்ம இலக்கியா கௌதம் வீட்டை விட்டு வெளியே போயாச்சு. இதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் திரும்ப வீட்டுக்கு வர்றதுன்றது நடக்காத ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தாட்சாயினி நினச்சின்னு இருக்காங்க. ஏன் எதனால அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த சொத்து முழுக்க நம்ம கார்த்தி பேருக்கே மாறியாச்சு. அப்படி மாறினாலும் அதே சமயத்தில் மறுபக்கம் நம்ம SSK இருக்கார்ல, அவர் இருந்துன்னு கரெக்டாக இது வந்து போலியான ஒரு பத்திரம், இந்த பத்திரத்தை வந்து அந்த சைனு எல்லாமே ஓகே, ஆனால் மற்றபடி இந்த மொத்த சொத்தையும் நம்ம SSK பேர்லேயும் தாட்சாயணி பேர்ல தான் மாற்றி வச்சிருக்காங்க. இவங்க போலியான பத்திரத்தை காட்டினதை கூட கண்டுபிடிக்காம நம்ம கௌதம் இலக்கியா வீட்டை விட்டு வெளியே வந்துட்டாங்க. அந்த போலீஸாலையும் கண்டுபிடிக்க முடியல. இந்த சமயத்தில் கரெக்டாக ரொம்பவே சந்தோஷமா போயின்னு இருக்கு. கார்த்திக்கு ஒரு பக்கம் நம்ம தலைவி அஞ்சலி ரெண்டு பேரும் சும்மா தீபாவளியை வேற லெவலில் கொண்டாடணும்னு சொல்லிட்டு ஆர்வத்தில் இருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம பைரவி தான் சந்தோஷமா இருக்காங்க. எப்படியோ நம்மளை அழிக்க நினச்சவங்கள நம்ம அழிச்சிட்டோம், இதுக்கு மேலே நமக்கு கஷ்டமே இல்லை வாழ்க்கையில், இதுக்கு மேலே சந்தோஷம் மட்டும்தான் நமக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூட நம்பிக்கையோடு இருக்காங்க. ஆனால் அது எல்லாமே இல்லை, இதுக்கப்புறம் தான் உங்களுக்கு பிரச்சனை மேலே பிரச்சனை ஆரம்பிக்க போகுது அப்படின்ற விஷயத்த நாம ஒரு பக்கம் சொல்லியே தீரணுங்க. ஏன் எதனால அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, தீபாவளி முடியறதுக்குள்ள ஃபர்ஸ்ட் அந்த கார்த்தி அஞ்சலி வீட்டை விட்டு துரத்தி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தாட்சாயினி பேசினிருக்கா. என்ன இருந்தாலும் அவங்களும் நம்ம எதிரி தானே, இவ்வளோ நாளாக அவங்களுக்கு பண்ணதெல்லாம் சும்மாவா, அந்த சொத்தை மொத்தத்தையும் நாம சுருட்டுறதுக்கு தானே இவ்வளோ கஷ்டப்பட்டோம், இந்த அளவுக்கு ஒரு பக்கம் எஃபெக்ட் போட்டோம், இதெல்லாம் ஒரு பக்கம் தெரியாமல் அவ இஷ்டத்துக்கு அவ இருந்துன்னு ஒரு பக்கம் நாம நல்லதே பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பேசினு இருக்காங்க. அதுவும் சொத்தெல்லாம் வந்ததும் அந்த காசை கொடுத்துறோன்னு வேற சொல்கிறாங்க. நம்ம இவ்வளோ விஷயம் அவங்களுக்காக தேடி தேடி அலைஞ்சு பண்ணுவோமா, நம்மளுக்கு சாதாரணமாக இந்த விஷயத்த சொல்லுவாங்களா, இதெல்லாம் கேட்கறதுக்கு நல்லா இருக்கு, ஆனால் ப்ராக்டிக்கலாக பார்த்தா கரெக்டாக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கப்புறம் என்னென்ன பிரச்சனை வரப்போகுது, என்னென்ன செய்ய போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியாமல் ஒரு பக்கம் குழப்பத்தில் குழம்பி போயிட்டு இருக்க போகிறாங்க நம்ம அஞ்சலி கார்த்தி. வாழ்க்கையில் இதோட சந்தோஷம் நமக்கு வேற எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷத்தில் இருக்காங்க. ஆனால் அந்த சந்தோஷம் எல்லாமே நீடிக்குமா நீடிக்காதா, என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தெரியாமல் குழப்பங்கள் நிறைந்த ஒரு தொடராக தான் இப்போதைக்கு நம்ம இலக்கியா சீரியல் ரன் ஆகிட்டு இருக்கு. அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம அஞ்சலி இருக்காங்கல்ல, அவங்க இருந்து நேராக எதுக்கும் ஒரு வேளை இந்த மாதிரி இருக்குமோ, ஏன்னா நம்மளுக்கு முன்னாடியே உங்க எதிரி, இது உங்க எதிரியே இருக்கிறதுனால என்ன வேணாலும் பண்ணால் தயங்க மாட்டாங்க, அதனால் நம்ம ஃபஸ்ட்டு போயிட்டு கோர்ட்டில் இல்லைனா ஒரு பக்கம் நம்ம ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் இருக்கு, அங்கே எட்டுன்னு போயிட்டு இந்த பத்திரம் உண்மையான பத்திரமா இல்லை செல்லுபடி ஆகுமா அப்படின்னு சொல்லிட்டு நாம விசாரிச்சிட்டு வரணும்னு முடிவு பண்ணுறாங்க. போலீஸே சொல்லிட்டாங்களா அப்போ உண்மையாதாங்கன்னு சொல்லிட்டு கார்த்தி சொல்ல, கார்த்தி எல்லாமே ஓகே தான், என்ன இருந்தாலும் நம்மளுக்கு SSK அப்பா தாட்சாயினி இவங்க ரெண்டு பேரும் நல்லதே நினைச்சாலும் அவங்க கெட்டது பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அதனால எந்த ஒரு விஷயம் செய்யறதுக்கு முன்னாடி நம்ம ஃபஸ்ட்டு நாம கிளாரிஃபிகேஷனோட இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டாங்க. போய் செக் பண்ண இது போலியான ஒரு பத்திரம், இந்த பத்திரம் என்படி இது வந்து SSK பேர்லையும் தாட்சாயணி பேர்லாம் ரிஜிஸ்டர் ஆயிருக்கு, அது ரிஜிஸ்டர் ஆகி 3 நாள் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே கார்த்திக் வருது பாருங்க கோவம், அந்த கோவத்தோட போயிட்டு SSK சட்டையை பிடிச்சி அடிக்க போறா அப்படின்னு சொல்லிட்டு பேசுறாங்க. இப்போதைக்கு நம்ம போய் பேசி ஒன்றும் நடக்க போதில்லை, ஏன்னா சொத்து அவங்க கிட்ட இருக்கு, நம்ம எது பேசினா நம்மளை வீட்டை விட்டு துரத்திடுவாங்க, எப்படியாவது இந்த சொத்தை மீட்கிறதுக்கு நம்ம என்ன பண்ண முடியுமோ அந்த விஷயத்தை நம்ம பண்ணலாம். இப்போ நம்ம பேருக்குன்னு சண்டை போட்டோம்ல, இதே நம்ம கௌதம் இலக்கியா கிட்ட சொல்லி அவங்க கூட சேர்ற மாதிரி சேர்ந்து இந்த சொத்தை மீட்டு எடுக்கலாம், அதுக்கப்புறம் நம்ம ஏதோ ஒன்று பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அஞ்சலி சொல்கிறா. கார்த்தி அப்போ தான் புரிய வருது, அப்போவே எங்கள் அண்ணன் சொன்னார், நான் தான் கேட்கல, உன் பேச்சை கேட்டுன்னு அந்த கேடு கெட்டவங்களோட சேர்ந்துன்னு தப்புக்கு மேலே தப்பாக பண்ணி இப்போ ஒன்றுமே இல்லாமல் நடுத்தெருவில் ரெண்டு பேரும் நிற்க போகிறோம். எப்படி எங்கள் அண்ணனை விரட்டி அடிச்சனோ அந்த மாதிரி SSK என்னை விரட்டி அடிப்பான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. கை தட்டினே ஒரு பக்கம் SSK உள்ளே வராரு. எப்படி கார்த்தி எப்படி இந்த அளவுக்கு ஒரு பக்கம் ஷார்ப்பாக இருக்கேப்பா, நான் என்ன நினச்சேனோ எல்லாமே நீயே சொல்கிறே, இதுதான் என்னோட பிளானு, இதுக்கு மேலே உன்னால் தப்பிக்க முடியாது கார்த்தி, இதுக்கப்புறம் நீ இந்த வீட்டில் இருக்கவும் முடியாது, நான் அப்போவே பிளான் பண்ணியாச்சு உன்னை இந்த வீட்டை விட்டு துரத்தணும்னு சொல்லிட்டு. ஆனால் அதுக்குள்ளே உன் பொண்டாட்டி எப்படியோ ஒன்று மாப்பு முடிச்சு உண்மையெல்லாம் கண்டுபிடிச்சிட்டு இருக்காளே, பரவாயில்லையே, நல்லா ஒரு பக்கம் பிரெயின் தான் உனக்கு அஞ்சலி அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உங்கள் பொண்ணாச்சே சும்மாவா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சர்ப்ரைஸான ஒரு விஷயம் சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அஞ்சலி சொல்கிறாங்க. என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ரேவதி ஞாபகம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. என்னது ரேவதியா? ரேவதியான்னு ஷாக் ஆயிடுறாங்க ஒரு பக்கம். ரேவதி உங்களோட முன்னாள் காதலி, அதாவது மனைவி, எல்லா விஷயம் எனக்கு தெரிய வரும். நீங்கள் இப்போ இந்த சொத்தை வந்து எங்களுக்கு கொடுக்காம தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணால் அடுத்த செகண்டே தாட்சாயணி அம்மா கிட்ட அந்த உண்மையை நான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஏ அஞ்சலி இது உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு, எப்படியோ ஒன்று எனக்கு தெரியும், ஆனால் இந்த விஷயத்தை நான் சொல்லிட்டா வேணாவா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே அஞ்சலி இந்த மாதிரி தப்பாக மட்டும் பண்ணிடாத அப்படின்னு சொல்லிட்டு SSK ஒரு பக்கம் பயப்படுறாரு. தாட்சாயணி வந்துடுறாங்க. என்ன SSK போயும் போய் இவ்வளோக்கெல்லாம் பயந்துன்னு இருக்கேன், என்ன இருந்தாலும் கொஞ்ச நாள் பாசத்தோட தானே இருந்துச்சு, இவங்களை எப்படி வெளியே துரத்துறதுன்னு மனசு வர மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு SSK சொல்ல, மனசு வரல கல் வரல என்ன தூக்கி அடிச்சு விடுங்க ஓரமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே பார்க்கணுமே நம்ம அஞ்சலிருந்து சரி SSK என்ன துரத்தேடிங்க அப்பா SSK அப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே நம்ம தாட்சாயணி ஒரு பக்கம் என்னாடி பேச்சுனே இருக்கிற போடி வெளியே அப்படின்னு சொல்லிட்டு நோக்க போறாங்க. SSK தடுத்துறாரு. வேணாம் அந்த சொத்தை இவங்களுக்கே கொடுத்துடலாம், நமக்கு கௌதம் இலக்கியாவோ பழி வாங்கணும், பழி வாங்கியாச்சு, இதுக்கப்புறம் நமக்கு எதுக்கு, நாம நம்ம முயற்சியில் முன்னாடி வந்துக்கலாம், அதை விட்டு தேவையில்லாமல் இந்த சின்ன சிறுசுங்களை அடிச்சு நாம மேலே வந்தேன்னு பேர் வரக்கூடாது, இவங்களால எந்த கம்பெனிலையும் நம்மளை ஜெயிக்க முடியாது, இவங்களுக்கு அந்த அளவுக்கு திறமையும் இல்லை, கௌதமால மட்டும்தான் எல்லா கம்பெனிலையும் எல்லா கான்ட்ராக்ட்லையும் நம்மளை அடித்து ஜெயிக்க முடியும், கார்த்திக் அவ்வளோ திறமை இல்லை, அதனால் இந்த சொத்தை விட்டு கொடுத்தரலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசின்னு இருக்காங்க. SSK இவ்வளோ இதுக்காக நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டோம், இந்த சொத்தை நம்ம எடுத்தால் தான் அந்த கௌதமுக்கு மிகப்பெரிய ஒரு அடியாக இருக்கும், தான் தம்பி எடுத்தனான்றதுக்கு தான் சந்தோஷமாக தான் இருப்பான், ஆனால் இந்த சொத்து மொத்தம் நம்ம கைக்கு வந்துச்சுன்னு சொல்லிட்டு தெரிஞ்சு அவன் அவ்வளோதான் ரணகாலத்தில் நொந்து நூடுல்ஸ் ஆகி வெந்து இறந்தே போயிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டதான் SSK வந்து நீ சொல்கிறது எல்லாமே கரெக்டு தான், இருந்தாலும் நமக்காக இவங்க கஷ்டப்பட்டு இருக்காங்க, அதுக்காக அந்த சொத்தை அவங்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இப்படியே ஒரு பக்கம் பேச்சுனே இருந்தால் எப்படி வா எப்பப்பா கிளியே காட்ட போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் கேட்டால் உடனே பார்க்கணுமே. அதே சமயத்தில் அஞ்சலி இருந்து சரி நீங்கள் பண்ணுறதை நீங்கள் பண்ணுங்க, நான் பண்ண வேண்டியதை நான் பண்ணுறேன், எனக்கு வேண்டியவங்க ஒருத்தர் இருக்காங்க, அவங்கள வர சொல்கிறேன், யார் யார் இது வர சொல்ல, யாராக இருந்தாலும் சரி அடிச்சு ஓட விட்றேன், டக்குன்னு வர சொல்ல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தாட்சாயணி சொல்ல, ஐயோ கொஞ்ச நேரம் கம்முன்னு இருக்கே தாட்சாயணி, எதுக்கு இந்த மாதிரி தேவையில்லாமல் சண்டை போட்டுன்னு இருக்க, நான் தான் சொல்லிட்டேன்ல இந்த பிரச்சனை இதோட விட்டுன்னு சொல்லிட்டு அதை விட்டு தேவையில்லாமல் பிரச்சனை ஏன் மேலும் மேலும் பெருசாக்குற, அஞ்சலி உனக்கு பிடிச்ச மாதிரி இந்த வீட்டிலே இருந்துக்கோமா, இது உன்னோட வீடு, இதை இப்போவே நான் வந்து ஆறுமுகத்தை வர சொல்லி இதை உங்கள் பேரில் நான் ரிஜிஸ்டர் பண்ணுறேன், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, நாங்கள் எதுக்கு கவலைப்பட போகிறோம், நீங்கள் கொடுத்தா உங்களுக்கு நல்லது, கொடுக்கலனா எங்களுக்கு நல்லது, எது ஒன்று நீங்களே முடிவு பண்ணிட்டு நல்ல முடிவாக சொல்லுங்கள் SSK அப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிவிட்டுறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் மேலே தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா see you. நன்றி, வணக்கம். வந்தனம், வருகை தருக.